Hello connecting channel people, morning வந்து நீங்கள் எழுந்த உடனே வந்து நம்ம கண்ணில் வந்து ரொம்பவே சோகத்துக்குரிய ஒரு நிகழ்ச்சி வந்து கண்ணில் தென்பட ஆரம்பிச்சுது. ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இளைஞர் வந்தார், நீயா நானால பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்பவே ட்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் பல இன்டர்வியூஸ்லாம் கொடுத்து ரொம்பவே வந்து வைரல் ஆகி அவர் சொந்தமாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து அவர் கரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ ஒரு விபத்து காரணமாக அவர் உயிரிழந்துட்டார். அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்பவே வருத்தத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலில் ரெண்டு மூணு ஃபேமஸான மேகசின்ஸில் வந்து விளம்பரத்தை பார்த்துருந்தோம். என்ன இது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீயா நானா ஷோ அப்படின்றது பல பேரோட வாழ்க்கையை திருப்பி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே வந்து ஜென்ரலாக பேசி அவங்க வந்து ஃபெமிலியர் ஆனவங்களாம் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சஸாக இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் மிக்கவே முக்கியமான ஒரு விஷயமா இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா, பொண்ணு, அதுக்கப்புறம் பையன், இவங்க மூணு பேரோட ரிலேஷன்ஷிப் பற்றி நீயா நானால ஒரு டாபிக் பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த டாப்பிக்கில் முக்கியமாக வந்து ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து என்னோடய பையன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு தோசைக்கு மேலே சாப்பிடுவான். நான் ரொம்பவே சுட்டு கொடுக்க ரொம்பவே வந்து எனக்கு ஆசையாக இருக்கும். ஏன்னா வந்து என் பையன் அவ்வளோ தோசை சாப்பிட்றான் என் கையால் அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் விதவிதமாக சுட்டு கொடுப்பேன், அவனும் வித்தியாச வித்தியாசமாக சாப்பிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி அவங்க பொண்ணு வந்து, ஆமாம் நான் ரெண்டு தோசை சுட்டு கொடுத்தா கூட கொடுக்க மாட்றாங்க, ஆனால் வந்து அவங்க அவ்வளோ சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு. அதில் சம்மந்தப்பட்டிருந்த அந்த வாலிபன் இப்போது திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட்டை அருகே வந்து ரயில்வே நிலையத்தை கிராஸ் பண்ணும்போது ரயில் அடித்து அவர் வந்து உயிர் இழந்துட்டார் அப்படின்ற நிகழ்ச்சி சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. இதை கேட்டதுலேருந்தே மார்னிங் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே வந்து பதறி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரயில்வே பார்க்கிங்கில் வண்டியை பார்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவரோட வேலைகள்லாம் முடிச்சு நைட்டு வந்து வீடு திரும்பும்போது ரயில்வே பார்க்கிங்க்கு ரொம்ப நேரம் சுற்றிட்டு வரணும். ஸோ நீங்கள் வந்து சப்வேவில் போனீங்கன்னா ஸோ நைட் டைம் தானே, ரயில்வேல கிராஸ் பண்ணிடலாம், யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி ட்ராக் மேலேயே ஃபோன் பேசிக்கிட்டே வந்திருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் லைன் ரயிலோட ஹார்ன் சத்தம் அவர் சுத்தமாக கேட்கல. ரயில் வந்து அவரை வந்து அடித்து தூக்கியிருக்கு. இப்போ அதனால் ரொம்பவே வந்து சோகத்தில் ஆறு இருந்திருக்காங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். இந்த நியூஸ் வந்து இப்போ ரெண்டு மூணு பெரிய மேகசின்ஸில் வந்துகிட்டு இருக்கு. பட் இன்னும் கூட அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. பட் இருந்தாலும் கூட இந்த நியூஸ் வந்து உண்மை அப்படின்ற பட்சத்தில் அவங்க ஃபேமிலிக்கு ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்கும். ஏன்னா வந்து வெறும் இருபத்தி மூணு வயசு வாலிபன் அப்படின்னும் போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ அவங்க மேலே அன்பு லவ் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த neeya naana நிகழ்ச்சியில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அப்படியேப்பட்டவங்க இப்போ அவங்க பையனை இழந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒன்றுமே தெரில. இது காலையிலேருந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்து கோபிநாத்தரோட நீயா நானா கோபிநாத்துமே அவருமே ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த பையனை நான் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், அந்தளவுக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தான். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம ஷோவில் வந்து ஒரு பையன் வந்து அவனோட லைஃபே சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லி இப்போ அவனோட லைஃபே முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கோபிநாத் அண்ணனுமே வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ இது சோசியல் மீடியாவில் இதுதான் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு வந்து ட்ரூ அப்படின்றது தெரியல. ரெண்டு மூணு பெரிய பெரிய மேகசின்ஸ்லேயும் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ போஸ்ட்மார்ட்டம்லாம் முடிஞ்சு அவங்க உடல் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு பேசிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ சம்பளம் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.